ക്രിസ്തുവിൻ മൊഴി ദിന விண்ணக தூதரணி மகிழ்வதாக இப்புனித நிகழ்வில் பெருமகிழ்ச்சி பொங்குவதாக மாபெரும் மன்னரது வெற்றிக்காக எக்காலம் தொனித்து மீட்பை அறிவிப்பதாக இப்பெரும் சுடர்களால் ஒளி வீச இவ்வுலகம் பெருமகிழ்ச்சி கொள்வதாக முடிவில்லா மன்னரது பேரொழியால் உலகெல்லாம் துலங்கி தன்னை சூழ்ந்த இருளனைத்தும் பொழிந்ததென உணர்வதாக பெரும் சுடர்களால் அழகு பெற்று அன்னையாம் திரு அவையும் களி எனவே மக்களனைவரின் அனைவரின் பேரொலியால் இக்கோவில் எதிரொலித்து முழங்குவதாக எனவே இத்திருவிளக்கின் வியத்தகு ஒளியை சூழ்ந்து நிற்கும் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே உங்களை வேண்டுகின்றேன் என்னுடன் சேர்ந்து எல்லாம் வல்ல இறைவனின் இரக்கத்தை இறைஞ்சுவீர்களாக தகுதியற்ற அடியேனை திருப்பணியாளருள் சேர்ந்திட அருள் கூர்ந்த இறைவன் தாமே திருவிளக்கின் பேரொளியை என் மீது வீசி இத்திரியின் புகழ் சாற்ற செய்வாராக பொங்களோடு இருப்பாராக இருப்பாராக இதயங்களை மேலே எழுப்புங்கள் எழுப்பியுள்ளார் நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் கண்ணுக்கு புலப்படாத இறைவனாகிய எல்லாம் வல்ல தந்தையையும் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் இதயப்பற்றுதலோடும் முழு மனதோடும் வாயார பாடி புகழ்வது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும் ஆதாமினால் வந்த கடனை கிறிஸ்துவே என்று உள்ள தந்தைக்கு நமது பெயரால் செலுத்தி பாவத்துக்குரிய கடன் சீட்டை தாம் சிந்திய திரு ரத்தத்தால் அழித்து விட்டார் ஏனெனில் பாஸ்கா விழா இதுவே இதில் மெய்யான செம்மறியாகிய கிறிஸ்து கொலையுண்டா அவரது ரத்தத்தால் நம்பிக்கையாளரின் கதவு நிலைகள் அர்ச்சிக்கப்படுகின்றன முற்காலத்தில் எம் முன்னோரான இஸ்ரேல் மக்களை நீர் எகிப்திலிருந்து விடுவித்து அவர்கள் கால் நனையாமல் செங்கடலை கடக்கச் செய்தது இந்த நெருப்பு தூணின் வெளிச்சத்தால் பாவத்தின் இருளை அகற்றிய இரவு இதுவே பூவுலகெங்கும் இன்று கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டவர்களை உலகின் தீய வழியிலிருந்தும் பாவ இருளிலிருந்தும் பிரித்து அருள்வாழ்வில் மீண்டும் சேர்த்து தூயவராக்கியதும் இந்த இரவேதா சாவின் தலைகளை தகர்த்தறிந்து கிறிஸ்து பாதாளத்திலிருந்து வெற்றி வீரராய் எழுந்ததும் இந்த இரவிலேதான் ஏனெனில் இத்தகைய மீட்பின் பயனை யாம் பெறாவிடில் பிறந்ததால் எப்பயனும் இல்லையே நீரியம் மீது அருள் கூர்ந்து காட்டிய பரிவிரக்கம் எத்துணை வியப்புக்கு உரியது அடிமையை மீட்குமாறு மகனையே கையளித்த அளவில்லா அன்பு பெருக்கே ஓ, ஆதாமின் பாவமே உன்னை அழிக்க கிறிஸ்துவின் சாவு திண்ணமாய் தேவைப்பட்டது இத்துணை மாண்புமிக்க மீட்பரை அடைந்ததால் பேறுபெற்ற குற்றமே ஓமையாகவேற்ற இரவே பாதாளத்திலிருந்து கிறிஸ்து உயிர்த்தெழுந்த காலமும் நேரமும் அறிய நீ மட்டுமே பேரு பெற்றாய் இரவு பகல் போல் ஒளிபரும் நாள் மகிழ்வுற இரவும் ஒளிதரும் என எழுதியுள்ளது இந்த இரவை குறித்தே ஆகவே புனிதப்படுத்தும் இவ்விரவின் திருநிகழ்ச்சி தீமையை ஒழிக்கின்றது குற்றங்களை கழுவி போக்குகின்றது தவறினோர்க்கு மாசின்மையையும் துயருற்றோருக்கு மகிழ்ச்சியையும் அளிக்கின்றது பகைமையை விரட்டுகின்றது ஆணவத்தை அடக்குகின்றது மன ஒற்றுமையை உருவாக்குகின்றது ஆகவே தூய தந்தையே அருள்பொழியும் இவ்விரவில் நாங்கள் உமது புகழ்ச்சிக்காக அளிக்கும் மாலை பலியை ஏற்றருளும் தேனீக்களின் உழைப்பாலான மெழுகிலிருந்து உருவான இத்திரியை புனித திருஅவை தன் பணியாளரின் கையால் மிகச் சிறப்புடன் உமக்கு ஒப்புக்கொடுத்து கொடுத்து மாலை பலி செலுத்துகின்றது இறைவனின் மாட்சிக்காக செந்தழலாய் சுடர் விட்டெறியும் இந்த நெருப்பு தூணின் பெருமையை அறிந்திருக்கின்றோ ஹித்தியிலிருந்து பல விளக்குகளை ஏற்ற தன் ஒளியிலிருந்து பங்கு கொடுத்தாலும் அது குறைவுபடுவதில்லை ஏனெனில் தாய் தேனி தந்தமெழுகு உருகுவதால் உயர்மதிப்புள்ள தீ வளர்க்கப்படுகின்றது விண்ணுக்கு உரியவை மண்ணுக்கு உரியவையோடும் கடவுளுக்கு உரியவை மனிதருக்கு உரியவையோடும் இணைந்தது மெய்யாகவே பேறு பெற்ற இந்த இரவிலேதான் எனவே ஆண்டவரே உம்மை வேண்டுகின்றோ உமது பேரின் மாட்சிக்காக நேர்ந்தளிக்கப்பட்ட இந்த மெழுகுதிரி இவ்விரவின் இருளை ஒழிக்குமாறு குறைவுபடாமல் நின்று எரிவதாக இது இனிமை தரும் நறுமணமாக ஏற்கப்பட்டு விண்ணக விளக்குகளுடன் கலந்து கொள்வதாக விடிவெள்ளி எழும்போதும் இது சுடர் விட்டு எறிவதாக ஒருபோதும் மறையாத இந்த விடிவெள்ளி உம் திருமகன் கிறிஸ்துவேதா பாதாளத்திலிருந்து திரும்பி வந்து மனித இனத்தின் மீது அமைதியுடன் ஒளி வீசி என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் அவரே